கடல்சார் வாரியத்தின் மூலமாக ராமேஸ்வரத்தில் ஒரு கட்டடம் கட்ட வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் நாலு புள்ளி பத்தொன்பது லட்சம் கோடி மதிப்பீட்டில் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு சதுரடியில் இங்கே ராமேஸ்வரத்தில் ஒரு துறைமுக அலுவலகம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த துறைமுக அலுவலகம் இதனுடைய நோக்கமே வருங்காலங்களில் ராமேஸ்வரத்திற்கும் தலைமன்னாருக்கும் ஒரு கப்பல் போக்குவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கட்டடத்தை நான் கட்டியிருக்கிறோம். ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஏற்கனவே ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கு நாம் கப்பலிட வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய ஐஐடியின் மூலமாக ஒரு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு சுமார் நூற்றி பதினெட்டு கோடி ரூபாயில நூறு சதவீதமும் சாகர்மாலா திட்டத்தில் அதை கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறோம். கடிதம் எழுதும்போது மட்டுமல்ல, இரண்டு முறை அதனுடைய அமைச்சர் மாண்புமிகு சர்பானந்தாஜி அவரிடத்தில் நானே நேரடியாக அழுத்தம் கொடுத்து கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு முயற்சி ஒரு வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் தந்து இந்த தலைமன்னார் ராமேஸ்வரம் இந்த கப்பல் போக்குவரத்தை கட்டாயம் கொண்டு வருவதற்கு இந்த அரசு முன்னெடுப்போடு முயற்சி செய்யும்.